வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இபிஎஸ் உடன் கைகோர்க்கும் ஓபிஎஸ், குஷியில் அதிமுகவினர், முடங்கும் திமுக, முணுமுணுக்க கூட கூடாது, அதிரடி கட்டளை போட்ட RS Bharathi. இந்த விஷயங்களை தான் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடன் இருந்தவங்க அத்தனை பேரையும் எந்தெந்த கட்சிகளுக்கு அனுப்ப முடியுமோ அந்தந்த கட்சிகளுக்கெல்லாம் அனுப்பிட்டாரு. இனிமே இருப்பது அவர் ஒருத்தர் தான். அவருடைய இயக்கத்தில் 77 மாவட்ட செயலாளர்களை போட்டிருக்காங்க. அதில் பல பேர் ஏற்கனவே அதிமுகவில் சேர்ந்துட்டாங்க. இன்னும் சில பேர் தென் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க மட்டும்தான் வந்து பன்னீர்செல்வத்தை நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. முழுமையாக இன்னும் கூட பன்னீர்செல்வத்தை நம்புகிற ஆளாக இருக்கிறவர் வெல்லமண்டி நடராஜன் தான் இருக்கிறாரு. அதனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டியது கிடையாது. தன்னை மட்டுமே சிந்தித்தா போதும். தன்னுடன் இருக்கிறவங்க அத்தனை பேரும் தான் வேற கட்சிக்கு போயிட்டாங்களே, எந்த நிர்பந்தமும் கிடையாது. அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு அரசியல் எதிர்காலத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் பன்னீர்செல்வம் இருந்தார். அவங்கெல்லாம் அவங்களுடைய லைஃப்பை தேடிக்கிட்டு அவங்கவுங்க போனதுனால இப்போ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தன்னை மட்டுமே சிந்தித்தா போதும். அதனால தான் தினகரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆஃபரை கொடுத்தாரு. அந்த ஆஃபரு இபிஎஸ் கொடுத்த ஆஃபர் தான், அதே மாதிரி டெல்லி கொடுத்த ஆஃபர் தான். ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஆஃபரை நிராகரித்திருப்பது போல தெரியுது. அது மட்டும் இல்லை, நம்ம பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் தான். அவர் ஏற்கனவே நேற்று போய் டிடிவி தினகரனை சந்திச்சிட்டாரு. டிடிவி தினகரன் கிட்ட சொல்லிட்டாரு, ஐயா ஓபிஎஸ் கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன் உங்களுடைய ஆஃபரை, ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னப்பா அவசரம், நான் தேர்தலில் கூட நிற்காம போயிடுவேன், நான் மட்டும்தானே இருக்கிறேன், எல்லாரும் அவங்க அவங்க விருப்பப்படி அந்தந்த கட்சிக்கு போய் சேர்ந்துட்டாங்க, ஐயப்பா நீ எங்கேயாவது போய் சேர்ந்தா சேர்ந்துருப்பா, நான் தடையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு டிடிவி தினகரன் கிட்ட ஐயப்பா வந்து சொல்லிட்டார். சரி ஐயப்பா நீ எங்கே போக போற அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் வந்து பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய ஐயப்பங்கிட்ட கேட்டிருக்காரு. ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் அதுதானுங்க இன்னும் முடிவெடுக்க முடியலை. ஏன்னா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தந்த ஆஃபரு பெட்டராக இருக்குது, அதை அவர் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஆனால் அது ட்ரை பண்ண மாட்டுறாரு. சரி இன்னொரு முறை பேசி பார்த்துட்டு பிறகு நான் அதிமுகவில் சேருவதா இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சேருவதா என்பதை பற்றி எல்லாம் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய ஐயப்பன் சொல்லிட்டு போயிட்டார். சரி, நம்முடைய டெல்லியும் இபிஎஸும் டிடிவி தினகரனும் அப்படி என்ன ஆஃபர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது பன்னீர்செல்வத்துக்கு நம்முடைய பிஜேபியிலிருந்து ஒரு 3 தொகுதி கொடுக்குறாங்கப்பா. அந்த 3 தொகுதியில் பன்னீர்செல்வம் நிற்கலாம், ஐயப்பன் நிற்கலாம், வெல்லமண்டி நடராஜன் நிற்கலாம். இந்த 3 பேரும் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு குக்கர் சின்னத்தை பயன்படுத்தலாம். டிடிவி தினகரனுடைய குக்கர் சின்னத்தை பயன்படுத்தலாம், அவ்வளவுதான். மற்றபடி அவருக்கு எங்கே செல்வாக்கு இருக்குதுன்னு நினைக்கிறாரோ அந்த தொகுதியை இபிஎஸ் கொடுத்துருவாரு. என்டிஏ கூட்டணிக்குள்ளே அவங்க வந்துடணும், அவ்வளவுதானுங்க. ஏன்னா நம்முடைய பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து தேனி மாவட்டத்தில் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கின்றார். அந்த தொகுதியை ஏன் விடணும்? அதனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் குக்கர் சின்னத்தில் நிற்க வச்சு வெற்றி பெற வச்சிடலாம். ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ பார்த்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முட்டி பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக 3 தொகுதி குக்கர் சின்னம், டெல்லி சொன்ன கட்டளை எதையுமே காதில் வாங்கலை. அவரை பொறுத்த வரைக்கும் ஏம்பா அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு மட்டும்தான் பிரதானம், அதை தாண்டி எனக்கு வேற ஒன்றுமே கிடையாது. சரி, அதிமுக ஒன்றிணையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் மேலே இருக்கிற ஆண்டவன் பார்த்துக்குவான் அப்படின்னு போயிட்டே இருக்கிறாரு. பன்னீர்செல்வத்துக்கு இந்த குக்கர் சின்னத்தில் நிற்பதனால எந்த விதமான சட்ட சிக்கலும் கிடையாது. ஏன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது பதிவு செய்யப்பட்ட கட்சி தான், ஆனால் அங்கீகாரம் செய்யப்பட்ட கட்சி கிடையாது. அங்கீகாரம் செய்யப்பட்ட கட்சியினுடைய உதவியுடன் வந்து அவர் அந்த கட்சியினுடைய சின்னத்தில் நின்னார்னா அந்த கட்சியினுடைய வேட்பாளராக அவர் நிற்பதனால அவர் வெற்றி பெற்றாலும் அந்த கட்சி எம்எல்ஏவாகவே கருதப்படுவாங்க. இப்போ நம்முடைய டிடிவி தினகரனுக்கு கொடுக்கப்படுகின்ற சின்னம் சுயாட்சி சின்னம் தான். அடா ஒரே சின்னமாக கொடுத்தா கூட டிடிவி தினகரனுக்கு அது சுயாட்சி சின்னம் தான். ஆனால் அதுவே அவர் திமுகவுடைய சின்னமாக இருக்கக்கூடிய உதயசூரியனில் நின்னார்னா அது அங்கீகாரம் செய்யப்பட்ட சின்னம், அது திமுகவுக்கு உரிய சின்னம். அதில் நின்னார்னா அவர் திமுக எம்எல்ஏ. ஆனால் டிடிவி தினகரனுடைய குக்கர் சின்னத்தில் நின்னார்னா அந்த சின்னம் டிடிவி தினகரனுக்கும் சொந்தம் இல்லை, பன்னீர்செல்வத்துக்கும் சொந்தம் இல்லை. அது தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட ஒரு சுயாட்சி சின்னம். அதனால அவர் தொடர்ந்து சட்ட போராட்டம் நிகழ்த்தலாம். உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தலாம். அதனால சட்ட சிக்கல் எதுவும் வராது. ஆனால் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக இருக்கின்ற போது டெல்லி சுற்றி காட்டுகின்ற பொழுது பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை ஒன்னே ஒன்று தான் இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடன் ஏற்கனவே அவர் பேசி முடிச்சிட்டாரு. அவங்க 5 தொகுதி தருகின்றேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. 5 தொகுதியிலும் உதயசூரியன் சின்னத்திலே நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் <clears throat> okay ஏஜமா அப்படின்னு அங்கே போய் அவர் விலை போய் கிடக்கிறாரு. ஆனால் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் நேற்று நீங்கள் பேட்டி அளிச்சதை பார்த்துருக்கலாம். 3 முறை அவர் நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்றார். அம்மாவுடைய விருப்பப்பட்ட கட்சி நிர்வாகியாகவும் அவர் செயல்பட்டு இருக்கின்றார். அம்மாவே விரும்பி அவங்களுக்கு 2 முறை முதலமைச்சர் பதவி கொடுத்திருப்பதனால அதிமுக தான் அவருக்கு எல்லாமும் பண்ணதுனால நன்றி கடன் ஆற்ற வேண்டிய கடமை ஓபிஎஸ் இருக்கிறது. அதனால் அவர் எப்படி திமுகவுக்கு போவார் அப்படின்னு வந்து டிடிவி தினகரன் சொல்கிறார். ஆனால் நம்முடைய டிடிவி தினகரனுடைய எண்ணமும் செயலும் அதிமுக விசுவாசமாக இருந்தாலும் பன்னீர்செல்வத்துக்கு அப்படி இருந்ததே கிடையாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதாவது அதிமுகவில் ஜெயலலிதா இருக்கின்ற தருணத்தில் ஓரங்கட்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே திமுக இடத்துல போய் நான் கட்சிக்கு வந்துடுறேன் அப்படின்னு பேசினவர் தான் நம்முடைய பன்னீர்செல்வம். அதனால டிடிவி தினகரனுக்கு இருக்கின்ற நல்ல மனசோ விசுவாசமோ பன்னீர்செல்வத்துக்கு கிடையாது. நம்முடைய பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் சபரீசனை சந்திச்சார், அப்புறம் துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் சந்திச்சார், அப்புறம் முதலமைச்சரையும் சந்திச்சார். சந்திப்பதெல்லாம் பிரச்சனை இல்லை. திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்களா என்று கேட்கின்ற பொழுது அரசியல்ல எல்லாம் நடக்குங்க, இதுதான் நடக்கணும் அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு வந்து அம்மா தான் தெய்வம், அதிமுக தான் என்னுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க அந்த அம்மாவுக்கும் அந்த அதிமுகவுக்கும் திமுக என்ன மாதிரியான செய்வினை செய்தது அப்படின்றதான் நல்லா தெரியும். அப்பேற்பட்ட செய்வினை செய்த கட்சியை, அதுவும் அம்மா அவர்களை கர்நாடகா சிறையில் அடைக்க போறாங்கன்னு சொன்ன உடனே அழுதுகிட்டே பதவி ஏற்றவர் தான் நம்ம பன்னீர்செல்வம். அப்படியெல்லாம் அம்மா விசுவாச காட்டின நம்ம பன்னீர்செல்வம் அரசியலில் நிரந்தரம் எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்று சுயநலத்துடன் பேட்டி அளித்ததை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர் எங்கே வேணாலும் போய் சேருவார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் அதிமுக ஒருங்கிணைவது மட்டும்தான் முதன்மையான தேர்வு அப்படின்னு சொல்லியிருப்பதனால இபிஎஸ் அவர்கள் இறங்கி வந்து ஓபிஎஸ் உடன் கைகோர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது கூட இவ்வளோ தூரம் இறங்கி வந்துட்டான் இபிஎஸ், கட்சிக்குள்ள சேர்ப்பதற்கு மட்டும் என்ன தடையா இருக்க போறானா, அதையும் ஒரு மோதி பார்த்துடலாம் அப்படின்றதுனால கூட்டணிக்குள்ள வர சொன்ன இபிஎஸ் கட்சிக்குள்ள வர சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக அதிமுகவில் அம்மாவுடைய தொண்டர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைவதுதான் ஒரே லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் போறாரு. அதை ஆண்டவன் செய்வான் அப்படின்ட்டும் போறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தேர்தலில் தோக்க போறான், அப்புறம் அவன் வந்து கட்சியை ஒன்றிணைந்தாதான் வேலைக்காகும்னு நினச்சிட்டு என்னை சேர்க்க தான் போகிறான். அதனால் கட்சியும் சரி எடப்பாடி பழனிசாமியும் சரி தோக்கடிப்பது மட்டும்தான் என்னுடைய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுகவுடன் அவர் கைகோர்க்க போறாரு. ஆனால் டிடிவி தினகரன் சொல்றதை வச்சு, டெல்லி தலைமை சொன்னதை வச்சு, இபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ்ஸை ஏற்றுக்கொள்கின்ற விஷயத்தை வச்சு, ஊடகத்தில் இந்த செய்தியெல்லாம் பரவுனதை வச்சு அதிமுக தொண்டர்கள்லாம் எப்படியோ ஒன்று செல்வாக்கு இருக்கோ இல்லையோ ஊடகமானது அதிமுக பலமா இல்லை பலவீனமா இருக்குது அப்படின்னு இந்த பன்னீர்செல்வத்தை வச்சு ரீல் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களும் வந்து இணைஞ்சிட்டாங்கன்னா நமக்கு மகிழ்ச்சி தான் என்று சொல்லிட்டு இபிஎஸ் உடன் ஓபிஎஸ் கைகோர்க்க போறார் என்ற செய்தி வந்த பிறகு குஷியா இருந்தாங்க. ஆனால் பன்னீர்செல்வத்தினுடைய பேராசையும் சுயநல புத்தியும் அவர் அதிமுகவுக்குள்ள வர்றதை தடுக்குது. திமுகவுக்கு தான் அவர் போறாரு. தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை தேனி மாவட்டத்துக்குள்ள ஒரு அடையாளமாக போட்டாலும் அந்த அடையாளம் எடுபடலை. அதனால பன்னீர்செல்வத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்தியாக திமுக நினைக்கிறது. அதற்காக விலையும் பேசிக்கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி டிவிகேவும் நம்முடைய பன்னீர்செல்வத்திடத்தில் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். நம்ம செங்கோட்டையன் தான் அதற்கான வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. செங்கோட்டையனுக்கு எப்படி ஒரு கொங்கு மண்டல பொறுப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி எனக்கு தென்மண்டல பொறுப்பு அப்படின்னு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், நான் பாட்டுன்னு டிவிகேவில் இணைஞ்சிடுவேன். நான் முதலமைச்சராக இருந்தேன், கட்சி தலைவராக இருந்தேன், உன்ன மாதிரி மாவட்ட செயலாளர் இல்லை, அமைச்சராக இல்லை. அதனால் தென்மண்டல பொறுப்பாளர்னு போட்டு விட சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு தென்மண்டலத்தில் இருக்கக்கூடிய 13 மாவட்டங்களுக்கும் நான் தான் பொறுப்பு கொடுக்குறாரா பாருங்க விஜய் அப்படின்னு அங்கே பேரம் பேசிட்டு இருக்கிறாரு. அங்கே யார் பேசுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பன்னீர்செல்வத்துடைய மகனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட நேரடியாக பேசிக்கிட்டு இருக்கின்றாரு. ஸோ இப்படி பன்னீர்செல்வமானவர் ஒன்று திமுக, இன்னொன்று டிவிகே கிட்ட பேசிக்கிட்டு இருக்கின்ற தருணத்தில் இன்னொரு பக்கம் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏம்பா கூட்டணி தொடர்பாக யாரும் பொதுவெளியில் பேசவே கூடாது அப்படின்னு அதிரடியான தடையை RS Bharathi அவர்கள் விதித்திருக்கின்றாரு. எந்த விதத்திலும் சரி கூட்டணி தொடர்பாக முணுமுணுக்கவே கூடாது. காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல, அதனால அவங்க கூட்டணி விட்டு வெளியேறிடுவாங்க போல இருக்குது. ஏன் இப்படி RS Bharathi அவர்கள் சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நேற்று தமிழ்நாடு காங்கிரஸ் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கிறிஸ் ஷோடிங்கிறவர்கள் ஏஎன்ஐக்கு பேட்டியளித்திருக்கின்றார். அந்த ஏஎன்ஐ பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 2 மாசமாக திமுகவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம், கூட்டணி தொடர்பாக பேசுவாங்க என்று சொல்லிட்டு, தொகுதி தொடர்பாக பேசுவாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் திமுக இன்னும் கூட்டணி பற்றியே உறுதிப்படுத்தலை. காங்கிரஸ் ஆனது திமுக கூட்டணியில் இருக்குதா இல்லையா என்பதை பற்றி கூட இன்னும் திமுக வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தலை. எப்போதும் நாங்கள் ஒரு கட்சியுடன் கூட்டணி வச்சோம்னு வச்சுங்களேன், அந்த கட்சியிலிருந்து நாங்களா வெளியேற மாட்டோம், அவங்களா வெளியே போங்கடா அப்படின்னு சொன்னாதான் நாங்கள் வெளியேறுவோம். அது பல தருணங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஈழப்போர் வந்து முடிவடைந்து விட்டது, பல பேரை கொன்னுட்டாங்க, கூடா நட்பு கேடா முடிந்துன்னு சொல்லிட்டு திமுக தான் காங்கிரஸ் விட்டு வெளியேறிச்சு. அந்த மாதிரி திமுக காங்கிரஸ் விட்டு வெளியேறுதா, பொறுத்து போனாங்க, கூட்டணியை உறுதிப்படுத்தலை அப்படின்னு கிரீஷ் சோடங்கர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரியும், திமுகவுடைய மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவும் இருக்கக்கூடிய கோ தளபதி அவர்கள் நம்முடைய அக்கா ஜோதிமணி அவர்களுக்கும் அப்புறம் மாணிக் தாக்கூர் அவர்களுக்கும் இனிமேல் எம்பி சீட்டே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏண்டா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பூத் ஏஜென்ட் போகிறதுக்கு கூட ஆள் இருக்காடா காங்கிரஸில் அப்படின்னு கேட்டார் இல்லையா? அது பெரிய சர்ச்சையாச்சு இல்லையா? அதனால் செல்வ பெருந்தகை வந்து பார்த்தீங்கன்னா உடனே தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். தளபதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு திமுக தலைமை கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ இப்போது திமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தொடர்பாக வார்த்தையை விட்டு ஆழம் பார்க்கிறது. இவனுங்க எப்படி தான் ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அடிக்க அடிக்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க குனிறானுங்களா, இல்லை மேலே எழுந்து வரானுங்களா, எப்படி எங்கள் கட்சி விமர்சனம் பண்ணலாம், எப்படி எங்களுக்கு எதிராக பேசலாம், அவங்க மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களா பார்க்கலாம். இல்லை நம்ம பேசின பிறகு இவ்வளோ தூரம் ஆயிட்ட பிறகு நம்முடைய ராகுல் காந்தியை சந்தித்து கூட்டணி விட்டு வெளியேறுவோம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்களா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக கோ தளபதி வச்சு பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் காங்கிரஸ் கிட்ட இருந்து பெரிய எதிர்ப்புகள் வந்தது. அதுலேயும் நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பன்னீர்செல்வத்தை பற்றி பேசணும் இல்லையா, அந்த பன்னீர்செல்வம் விஷயத்தையும் காங்கிரஸ் விஷயத்தையும் ரெண்டு விஷயங்களையும் ஒன்றா சேர்த்து பார்க்குறாங்க. காங்கிரஸ் வருதா என்று பார்ப்போம், அதற்கு பிறகு பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்ப்பதை பற்றி சிந்திக்கலாம் அப்படின்னு நம்ம விஜய் அவர்கள் சொல்லியிருக்கின்றாராம். இதற்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் தரப்பு இரண்டாம் தரப்பானது காங்கிரஸ் கிட்ட பேசியிருந்தாங்களாம். ஆனால் இப்போ விஜயே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து கூட்டணிக்குள்ளே வாங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் வருகின்ற கருத்து கணிப்பானது விஜய்க்கு 20% வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஏன் வெற்றி பெற மாட்டோம் என்று தயங்கி நிற்கிறீங்க, நீங்கள் வந்தீங்கன்னா திமுக வாங்குகின்ற வாக்கை நாம பெற்று விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்களும் கூட்டணிக்கு வருகின்றார், நீங்களும் வாங்க அப்படின்னு விஜயே வந்து காங்கிரஸ் கிட்ட நேரடியாக பேசியிருக்கின்றார்களாம். அதனால தான் RS பாரதியை பொறுத்த வரைக்கும் பொதுவெளியில் கூட்டணி தொடர்பாக எவனாவது மூச்சு விட்டீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி யாரெல்லாம் சேராதவங்க ஒருபோதும் அதிமுக பக்கம் திரும்பாதவங்க அப்படின்னு அடையாளப்படுத்தி வச்சிருந்தாங்களோ அவங்களே ஒருங்கிணைகின்ற பொழுது நம்முடன் நெருக்கமாயிருந்து எந்தவித முரண்பாடும் இல்லாத காங்கிரஸ் நாமே விட்டுடணும், அதோட நம்ம பேச காங்கிரஸ் வெளியேறிவிட்டது என்றால் அதுக்கப்புறம் திமுக கூட்டணி பலவீனமாகி போச்சுன்னு சொல்லிட்டு ஊடகம் கற்பிச்சிடும், அதுக்கப்புறம் வெற்றி பெற முடியாது என்பதனால இப்போ திமுக இறங்கி வந்திருக்கிறது. ஆனால் அந்த இறங்கி வந்திருக்கின்ற விஷயம் கூட வந்து பார்த்தீங்கன்னா 25 தொகுதி தான், இஷ்டம் வந்தால் இரு அப்படின்ற கண்டிஷனில் இருக்கின்றார்கள். ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அதிகமான தொகுதி கொடுக்காத வரையில் திமுக கூட்டணி இல்லை என்று சொல்றாங்க. விஜயும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கின்றார். விஜய் நேரடியாக களத்தில் இறங்கினால தான் திமுக பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்பாக பேசக்கூடாது யாரும் பொது வெளியில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பெல்லாம் திமுக அப்படி ஒரு வார்த்தை என்னைக்குமே சொன்னதில்லை வரலாற்றில். இன்னைக்கு சொல்லியிருக்குன்னா விஜய் போட்ட போடுதான், விஜய் பக்கம் காங்கிரஸ் நகர்வது தான். ஆனால் நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்ன விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சிடுறேன். திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது ஒரு கண்ணாடி போன்று, அந்த கண்ணாடி உடஞ்சி போச்சு. இப்போ ராகுல் காந்தியும் நம்ம ஸ்டாலின் ஐயாவும் அந்த கண்ணாடியை ஒட்ட வைக்க பார்க்குறாங்க. விரிசல் விழுந்தது விழுந்தது தான். ஆனால் கடந்த காலங்களில் நெருக்கமாக இருந்த மாதிரி காங்கிரஸும் திமுகவும் நெருக்கமாக இருந்து வேலை பார்க்க மாட்டாங்க. அது பெரிய பலவீனம் தான். அடுத்த தேர்தலில் திமுக தோக்கு என்பதில் சந்தேகம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கும், ஓபிஎஸும் இபிஎஸும் கை கோர்க்கின்ற தருணம் வருகிறதா? ஏன்னா இன்னைக்கோ நாளைக்கோ நம்முடைய அமித்ஷா வருகின்றார். அவர் வந்தார்னா அதிரடி மாற்றங்கள் தமிழகத்தில் நிகழும் என்று சொல்கிறாங்க. ராமதாஸும் வந்துருவார், நம்ம ஓபிஎஸும் வந்துருவார், தேமுதிகவும் வந்துடும் அப்படின்னு வேற பேசிக்கிறாங்க. மேஜிக் செய்கின்றாரா அமித்ஷா? பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸும் இபிஎஸும் கை கோர்க்கின்றார்களா அதிமுகவினர் குஷியாக இருப்பதற்கு?
ஏன்னா சேர்றாங்கன்னு சொன்ன உடனே அதிமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா குஷி ஆயிட்டாங்க. ஆனால் பன்னீர்செல்வம் விதித்த கண்டிஷனை பார்க்கின்ற போது என்னடா இருந்தாலும் திருந்தவே மாட்டான் போல இருக்குது, நாம் இறங்கி வந்தால் கூட அவன் உச்சாணி கொம்பில் உட்காந்துட்டு இருக்கானே அப்படின்னு, நாம் ஒரு ஆள் தாங்கிறோம், நாம் ஏன் விட்டு கொடுத்து இறங்கணும் அப்படின்னு பன்னீர்செல்வம் நினைக்கிறாரு. கட்சியில் சேர்க்க போகிறாங்களா கூட்டணியில் சேர்க்க போகிறாங்களா பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.